அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. மார்ச் 13க்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் இவர்களுக்கு பிரச்சனை, கஷ்டம் அப்படின்றதாங்க அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் என்னதான் தன்னுடைய அதாவது கோபத்தையும் தன்னுடைய மனசுல பட்ட விஷயங்களையும் முக்கியமா சொல்ல போனா தன்னுடைய காயங்களை கூட மறைச்சுக்கிட்டு தான் வாழ்றாங்க, யாருக்கும் தெரியப்படுத்தாம தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு. ஆனாலும் கூட இந்த சிம்ம ராசிக்காரர்களை யாராவது பாக்குறாங்க, பக்கத்துல வராங்க, நெருக்கமா இருக்கு நினைச்சாலும் இவர்களை பிடிக்கிறதே கிடையாது. இவருடைய மனசு ரொம்ப வேதனைப்படும். சின்ன வயசுல இருந்தே இவர்கள் இந்த ஒரு விஷயத்தை அனுபவிச்சுக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஒருத்தங்களுடைய வயசு அப்படின்றத வச்சுதாங்க வாழ்க்கை எல்லா விஷயங்களும் முடிவாகும். அதாவது சிறு வயதுல ஒருத்தங்க கிட்ட போயிட்டு நீங்க நல்லவனா அன்பா நடந்துக்கோங்க, ரொம்ப நல்லவங்களா வருவாங்க. அதே இது அவங்க கிட்ட போயிட்டு நீங்க ரொம்ப கெட்டவங்களா கெட்டவங்களா அவங்க நடத்துறது, கெட்ட விஷயங்கள் தப்பா செய்ய வைக்கிறது, தப்பு மட்டுமேக்கு உடந்தையா இருக்கிறதுன்னு நீங்க அவங்ககிட்ட போய் செஞ்சீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் தவறானதாக தான் இருக்கும். நல்லதுன்னு அவங்களுக்கு எதுவுமே தெரியாம போயிடும். அப்படிதாங்க இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில அன்பு காமிக்காம கோபத்தையும் வெறுப்பையும் காமிச்சு இவருடைய வாழ்க்கையை இவங்களுக்கு கடந்து வந்துருச்சு. இதனாலேயே இவருடைய வாழ்க்கையில பெருசா எது மேலையும் ஆசையோ இல்ல கனவுகளோ இருப்பதில்லை. ஏன்னா குடும்பத்தார்களுக்கு இவங்க மேல கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது. நோய் வரும்போதும் சரி, ஏதாச்சும் பிரச்சனை வரும்போதும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? எனக்குன்னு ஒரு உறவுகள் வேண்டாமா, எனக்குன்னு சொந்தம் குடும்பம் வேணுமே, சேர்ந்து வாழ சந்தோஷமா வாழ வாழ்க்கை வேண்டுமேன்னு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஆசைப்படுவாங்க. சின்ன வயசு கூட ஒரு சில நண்பர்கள் கூட நமக்கு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தம். எல்லாரும் மற்றவங்களோட சந்தோஷமா தான் இருக்காங்க, ஆனா நான் மட்டும் ஏன் இந்த வயசுல கூட கஷ்டப்படுறேன் அப்படின்னு வருத்தம். சின்ன வயசுலயே வேற வேலைக்கு போக ஆரம்பிச்சேன் சாமி. படிப்பெல்லாம் பெருசா எனக்கு வீட்டுல யாரும் என்னை படிக்க வைக்கல, கவனமும் அதில் செலுத்தல. நானும் வேற வழி இல்லாம வேலைக்கு போய் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் அதே கஷ்டம் தான் இருக்கு, தீர்வே கிடைக்கலையே அப்படின்னு எவ்வளவு நாட்கள் அழுந்திருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். தான் தன்னுடைய வாழ்க்கையில செய்ய முடியாத விஷயங்களை தன் பிள்ளைகளையா செய்ய வைக்கலான்னு முயற்சி பண்ணாலும் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்காம அவங்களோட இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. தவறான பழக்கங்கள், முக்கியமா விளையாட்டு புத்தியில நிறைய தப்பு தப்பான விஷயங்களை பண்றாங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்களேன்னு இப்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். என்னடா இது, வளரும் போதும் வருத்தப்பட்டோம், வளர்ந்ததுக்கு அப்புறம் வருத்தப்பட்டோம், இப்போ இத்தனை வயசாகியும் வருத்தம் தானே படுறோம், வேற எதுவுமே வாழ்க்கையில மாற்றமே இல்லையே, இத்தனை வருஷங்கள் இப்படி கடந்து வந்துருச்சு அப்படின்ற மாதிரி எவ்வளவோ அழுதுருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயம்னா அவங்களுக்கானதாக அவங்க செய்ய முடிக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இவங்களுடைய அழுகையை மட்டும்தாங்க. அதாவது இவங்க அழுறதை கூட மட்டும்தான், வேற யாருமே இதை தடுக்கிறதோ இல்ல யாராச்சும் இதை கண்ட்ரோல் பண்றதோ கிடையாது. மற்றபடி அனைத்து விஷயங்களும் யாராவது ஒருத்தங்க தடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க சொல்றதா செய்யணுன்ற மாதிரி இவங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க.
இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அது ரொம்ப மன உளைச்சல் கொடுக்கும். ஏன் இந்த சிம்மராசிக்காரர்கள் சாப்பிட்னா கூட இவங்க முடிவு பண்ணக்கூடாது. இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க போய் சாப்பிடு, இங்க வா சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணதுக்கு அப்புறமா தான் இவங்க சாப்பிடவே முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையுமே மற்றவங்களுடைய வாழ்க்கையை நம்பி, அதாவது எப்படி சொல்றேன்னா அவங்க சொல்றதை கேட்டுட்டு வாழ வேண்டிய நிலைமைக்கு தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப பரிதவிக்கக்கூடிய வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கை நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அது போல மாறப்போகுது. இதை நிறைய பேர் நம்பவே மாட்டீங்க. ஆனா நிச்சயமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இனி கொஞ்ச நாட்கள்ல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மாற்றங்களையும் கொண்டு வரப்போகுது. நீங்க கனவுல மட்டுமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்குன்னா அது இரவு தூங்கி எஞ்சி முடிக்கும் போது தான். காரணம், கனவுல மட்டுமே தான் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்பட்டுப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணம், இரவு தூங்கும் போது இவங்க இப்படிப்பட்ட ஆசைகளை தான் மனசுல நினைச்சுக்கிட்டே தூங்குவாங்க. அது கனவுல வரும், அதனால சந்தோஷப்படுவாங்களே தவிர மற்றபடி சந்தோஷம்ங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே கிடைச்சதில்லை. இனி நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது, எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் வாழ்க்கையில மாற்றிக்கிட்டு சந்தோஷமா வாழ போறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க. அது என்னன்னா, இது நாள் வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம தலைமறை வாழ வாழ்ந்திருக்காங்க. முக்கியமா கடன் சார்ந்த பிரச்சனைனால இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் என்ன செய்வதுனே தெரியாம ரொம்பவே குழம்பி போய் கஷ்டமும் பட்டிருக்காங்க. நாளுக்கு நாள் இந்த கடன் பிரச்சனை இவருடைய வாழ்க்கையில அதிகரிச்சே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில நல்லதுன்ற ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இவர்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான அளவுல வெற்றிகள் என்பது கிடைச்சதில்லை. நாளுக்கு நாள் அந்த வெற்றியை தேடி ஓடி இருக்காங்களே தவிர இவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட வெற்றி என்பது கிடைச்சதே கிடையாதுன்னு தான் யதார்த்தமான உண்மை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, அதுல வெற்றி புன்னகையை நீட்டிக்கொண்டு அந்த வாகை மலரை எடுத்துட்டு வருவாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசினுடைய மனசுல ஒரு சில நாட்களாக கண்ணீரும் கவலைகளும் தான் சூழ்ந்துருந்துச்சு. அதை சரி செய்யணும், தீர்த்துக்கணுன்றதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய முயற்சியில அவர்கள் பெரும் அளவிலான தோல்விகளையும் துன்பத்தையும் தான் பார்த்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இது நாள் வரைக்கும் நல்லதுன்றது பெருசா நடந்திருக்காது. ஆனா இனி நீங்க என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் அது நல்லதாக இருக்கும். இதற்கு முன்பு கூட நீங்க முடிவுகள் எடுக்கும்போது சில நபர்கள் உங்களை நம்பியிருக்கவே மாட்டாங்க. நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் நம்பணும், நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும்ன்ற ஒரு எண்ணத்துல தான் இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒரு முடிவெடுத்தாலும் சரி, அதை செய்ய முயற்சி பண்ணாலும் சரி, செய்வதற்கான வேலைகளை செஞ்சாலும் சரி, அதுல அனைவருமே சேர்ந்து முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
முன்னாடிலாம் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க பல நபர்கள். ஆனா இனி நீங்க சொன்னா கரெக்டா இருக்குன்றதை முடிவு பண்ணி உங்ககிட்ட அட்வைஸ் கேட்க ஆரம்பிப்பாங்க சில நபர்கள். அது மட்டும் இல்ல, தொழில் சார்ந்த விஷயங்கள் இதற்கு முன்பு சில நம்பிக்கை துரோகிகளால நீங்க ரொம்ப பெரிய ஏமாற்றத்துக்குள்ள தள்ளப்பட்டீங்க. முக்கியமா உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க மூலியமா நீங்க வாழ்க்கையில நிறைய ஏமாந்துருக்கீங்க. இன்றைய நாள் வரைக்கும் இந்த ஏமாற்றத்திலிருந்து உங்களால வாழ்க்கையில நீங்க மீண்டு வெளியே வர முடியலன்றது யதார்த்தமான உண்மை. ஆனா நாளுக்கு நாள் நீங்க வாழ்க்கையில நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமான தீர்வுகளை இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி இல்லாத வெற்றிகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பெல்லாம் பல நாட்கள் இவர்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா தான் தோத்துட்டோம்ன்ற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. ஆனா இவர்களுடைய வாழ்க்கை இவர்களுக்கு வெற்றி கிடைச்சது இல்லாம ரொம்பவே துவண்டு போய் கஷ்டப்பட்டாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் இனி வெற்றிகள் தாங்க இருக்க போகுது. இந்த சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் ரொம்ப பெரிய துன்பங்களையும் காயத்தையும் கொடுத்துச்சு. ஆனா இனி அப்படிலாம் இருக்க போறதே கிடையாது. இந்த சிம்மராசினுடைய முக்கியமான பிரச்சனையை தன்னுடைய குடும்பத்தார்கள் தன்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சாமி, நான் உங்ககிட்ட என்ன விஷயத்த நல்லதுக்காக சொன்னாலும் எதை நல்லதுன்னு நினைச்சு செய்ய சொன்னாலும் அவர்கள் செய்ய மாட்டாங்க. நான் சொல்றது அவங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக தான் இருக்குன்றதுக்காக என்ன அவங்க ஒரு பொருட்டு கூட நம்பவும் மாட்டாங்க. என் மேல நம்பிக்கைன்றது அவங்களுக்கு சுத்தமா இல்லை சாம் அப்படின்னு நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு அதுல முயற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்துமே வேறு விதமாக மாறும். முக்கியமா இது நாள் வரைக்கும் எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில தோல்வியில் ஏற்படுத்திச்சு சொல்லிட்டு அழுதா கண்ணீர் விட்டாங்களோ, அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க இனிதாங்க அதிர்ஷ்டம்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னன்னே பார்க்க போறீங்க. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய பல விஷயங்கள் உங்களுக்கு துன்பத்தை தான் கொடுத்துருக்கு. முக்கியமா நீங்க சில விஷயங்களை ஏன்டா நம்மளுடைய வாழ்க்கையில நடந்துச்சுன்னு அதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் அழுதுருக்கீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க துவண்டு நிற்கும் போது உங்களுக்கு தோள் கொடுக்க ஆள் இல்லைன்னு நிறைய வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே உங்க கூட நின்று என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை தெளிவாக உங்களுக்கு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்துக்காக அவர்கள் உறுதுணையாக நிற்பார்கள். இதற்கு முன்பு வரைக்கும் யாருமே இல்லை. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இல்லாம உங்களுக்காக உங்களுக்கு துணையாக ஒரு ஒருத்தரும் நிற்பாங்க. அதை அடுத்து இந்த சிம்மராசிக்காரருடைய வாழ்க்கையில நடந்த உடல் சார்ந்த நோய் உபாதைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல முற்றிலுமாக தீர்ந்து நல்லதாக நடக்கும். நீங்க பல நாட்கள் இந்த நோயினுடைய கஷ்டத்தினால கஷ்ட பிரச்சனையால ரொம்பவே வாழ்க்கையில துன்பப்பட்டிருக்கீங்க. நோயினுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிச்சு. இனி நோயினுடைய துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்க ஆரம்பிக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை. இனி சிம்ம ராசிக்காரர்கள் அதை நினைச்சும் இதை நினைச்சும் எதை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும்.
நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் பார்த்து பயப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சோ அது எல்லாமே உங்களுக்கானதாகவே மாறும். அப்படிப்பட்ட கால நேரங்கள் தான் இப்போ வந்திருக்கு. இனி எதை நினைத்தும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சரி, இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போகிறார்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்க்க போகிறார்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்க்குமா? பார்த்தாச்சு. கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமையும். நிச்சயம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இதுவே வெற்றி பயணமாகவும் இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை சொல்றோம். விருப்பப்படுறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நிச்சயமா இதை செய்யணுமா சாமின்றது கட்டாயம் கிடையாது. ஆனா விருப்பம் இருந்துச்சு அப்படின்ற போது, உங்களுடைய மனசுல ஆசைகள் இதை செய்யணுன்ற விருப்பம் இருக்கு அப்படின்ற போது செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆத சில விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளாக ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது மிகவும் எளிமையான ஒரு விஷயம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சிம்மராசினுடைய அதாவது கடவுளாக இருப்பது சிவபெருமான் தான். சிவபெருமானை நீங்க முழுவதுமாக வேண்டி சிவபெருமானுடைய அருள் கிடைப்பதற்காக நீங்க என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, வாரத்துல ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுடைய வீட்டுக்கு வில்வ மரத்தினுடைய பழங்கள், அப்படி இல்லைன்னா வில்வ இலைகள், இல்லைன்னா வேர், இதுல எதையாவது கொண்டு வந்து ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டு உங்களுடைய வீட்டுல வைங்க. பழம் இட்டு வந்தீங்க அப்படின்னா அதை ஒரு நூல்ல சுத்தி உங்களுடைய வீட்டுக்கு சாமி மேல போட்டு அதுக்கு அடுத்த நாள் அதை நீங்க சாப்பிடலாம். ஒரே ஒரு நாள் வீட்டுல தீபம் ஏற்றி இதை செஞ்சு பாருங்க. அதாவது இப்போ நீங்க வில்வ மரத்தினுடைய பழங்கள் இட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற போது அதை நீங்க நூல் கோத்து உங்களுடைய வீட்டுல சாமிக்கு முன்பு போட்டோ முன்பு போட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் அதை சாப்பிடுங்க. அப்படி இல்லைங்க நான் வேர் கொண்டு வந்தேன் அப்படின்னா அதை தண்ணியில போடுங்க. இலை கொண்டு வந்தீங்கன்னா தண்ணியில போடுங்க. ஒரு நாள் உங்களுடைய பூஜையில வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அதை எடுத்து ஏதாச்சும் ஒரு மரத்தடிக்கிலேயோ இல்லை அந்த மரத்தடிக்கிலேயே நீங்க போடலாம். நிச்சயமா இதை சிம்மராசிக்காரர்கள் செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம போச்சுன்னு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடியதாகவும் அமையும். இது ரொம்ப எளிமையா தெரியலாம், ஆனா இது ரொம்ப சக்தி வாய்ந்ததும் விசேஷமானதும் கூட. முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கொண்டும் செய்துவார்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மாற்றுவதற்கான பரிகாரமாக இது இருக்கும். நம்பிக்கையோடு செய்துவார்கள், நல்லது நடக்கட்டும். நம்புங்கள், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.